ஜெர்மனியில் லைம் நோய் எனப்படும் ஆபத்தான நோய் பரவி வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இந்த ஆண்டின் முதல் பாதியில் ஹெஸி மாநிலத்தில் மட்டும் இதனால் பதிமூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்டுள்ளனர். உண்ணிக்கடியால் பரவும் பாக்டீரியாக்களால் இந்த நோய் பரவுகிறது. மேலும் வெப்பமான வானிலை காரணமாக நாடு முழுவதும் குறித்த தொற்றுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. பவேரியா மற்றும் சாக்சோனி போன்ற பிற மாநிலங்களும் கடந்த ஆண்டை விட அதிகமான வழக்குகளை பதிவு செய்துள்ளன. பவேரியாவில் மட்டும் அக்டோபர் மாதத்திற்குள் சுமார் நான்காயிரத்து எண்ணூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இவ்வாறு இருக்க இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த தொற்று முப்பத்தி ஏழு சதவீதம் அதிகரிப்பை காட்டியுள்ளது. இந்த தொற்று சிவப்பு வட்டு, சொறி, காய்ச்சல் மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகின்றது. சில சந்தர்ப்பங்களில் இது நரம்புகள், மூட்டுக்கள் அல்லது இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கும். இந்த நோயிற்கு இன்னும் தடுப்பூசி கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் ஆரம்பத்தில் கண்டறியப்பட்டால் அதற்கு நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் மூலம் சிகிச்சை அளிக்க முடியும். மக்கள் வெளியில் சென்று வந்த பின்னர் தங்களது தோலை சரிபார்த்து உண்ணிகளை விரைவாக அகற்றுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.